அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy Salem மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள சிலுவம்பாளையத்தில் வாக்களிக்க உள்ளார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy Salem மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள சிலுவம்பாளையத்தில் வாக்களிக்க இருக்கிறார். வாக்களிப்பதற்காக வரிசையில் நிற்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். 2024 மக்களவை தேர்தலில் வாக்களிப்பதற்காக குடும்பத்தோடு வரிசையில் நிற்கக்கூடிய காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy Salem மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள சிலுவம்பாளையத்தில் வாக்களிக்க இருக்கிறார். வாக்களிப்பதற்கான அதற்கான ஆவணத்துடன் தற்போது வரிசையில் நின்று கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நமது சேலம் செய்தியாளர் மதியழகன் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் மதியழகன், விவரங்கள்.
வணக்கம் சார். அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அவர்கள் இன்றைய தினம் தனது ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்காக தனது குடும்பத்தினருடன் வாக்களிப்பதற்காக தற்போது வாக்குச்சாவடிக்கு வந்திருக்கிறார். சேலம் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் விக்னேஷுக்கு ஆதரவாக கடந்த ஒரு மாத காலமாக கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அவர்கள் தொடர் பிரச்சாரம் மேற்கொண்டு வந்த நிலையில் இன்றைய தினம் வாக்குப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலை 7 மணியளவு வாக்குப்பதிவு தொடங்க உள்ள நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அவர்கள் தனது சொந்த ஊரான எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிலுவம்பாளையத்தில் உள்ள நெடுங்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்குப்பதிவு செலுத்துவதற்காக தற்போது வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார். அவருடன் அவரது மனைவி ராதா, மகன் மிதுன்குமார், மருமகள் திவ்யா ஆகியோரும் வாக்களிப்பதற்காக வரிசையில் நின்று கொண்டிருக்கின்றனர். வாக்குப்பதிவு 7 மணி அளவில் தொடங்க உள்ளதால் இன்னும் சற்று நேரமே இருக்கிற நிலையில் ஏற்கனவே இங்கு வாக்காளர்கள் சிலர் வந்து வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடன் கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அவர்களும் வரிசையில் காத்திருந்து வாக்குப்பதிவு தனது ஜனநாயக கடமை ஆற்றுவதற்காக நின்று கொண்டிருக்கிறார். சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் நாம் சொல்ல வேண்டுமென்றால் ஆண் வாக்காளர்கள் மாவட்ட அளவில் நாம் குறிப்பிடுவது ஆண் வாக்காளர்கள் 14,64,621 பேரும், பெண் வாக்காளர்கள் 14,80,482 பேரும், இதர மூன்றாம் பாலினம் வாக்காளர்களான 299 பேரும், மொத்தம் 29,45,402 வாக்காளர்கள் உள்ளனர். அதில் சேலம் மக்களவையில் நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் சேலம் மேற்கு, வடக்கு, தெற்கு, ஓமலூர், எடப்பாடி, வீரபாண்டி ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிக்கு அந்த தொகுதியில் மட்டும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஆண் வாக்காளர்கள் 8,28,152 பேரும், பெண் வாக்காளர்கள் 8,30,307 பேரும், இதர வாக்காளர்கள் 222 பேர் என மொத்தம் 16,58,681 வாக்காளர்கள் உள்ளனர். இன்றைய தினம் சேலம் மாவட்டத்தில் பார்க்கும்போது இந்த வாக்காளர்கள் மொத்த வாக்களிப்பதற்காக 3260 வாக்குச்சாவடிகள் தயார்படுத்தப்பட்டு வாக்குப்பதிவு அதற்காக நடைபெற உள்ளது. இன்று காலை 6 மணி முதலே மாதிரி வாக்குப்பதிவுகள் அந்தந்த முகவர்கள் முன்னிலையில் நடைபெற்று முடிந்த நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கு. அதை நம்ம குறிப்பிட்டு சொன்னால் 7 மணி அளவில், தற்போது 7 மணி ஆகிவிட்டதால் வாக்குப்பதிவு தொடங்கி இருக்கிறது. சேலம் மக்களவை தொகுதியில் பார்க்கும்போது சேலம் மக்களவை தொகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட 1766 வாக்குச்சாவடிகள் உள்ளன. அதில் பதட்டமாக என்று குறிப்பிட வேண்டும் என்றால் 130 வாக்குச்சாவடிகளும், அதில் மிகவும் பதட்டமானவை என்று பார்க்கும்போது 14 வாக்குச்சாவடிகள் உள்ளன. அது மட்டும் இல்லாமல் இந்த பதட்டமான வாக்குச்சாவடிகளை மட்டும் கண்காணிப்பதற்காக 300 நுண் பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் பணியில் மட்டும் கிட்டத்தட்ட மாவட்ட அளவில் 16,000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். 5000க்கும் மேற்பட்டோர் மத்திய தொழில் பாதுகாப்பு படை மற்றும் காவல்துறையினர் என 5000க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தியிருக்கப்பட்டிருக்கிறார்கள். சேலம் மக்களவைத் தொகுதியில் பார்க்கும்போது மனு தாக்கல் கடந்த மார்ச் 20ஆம் தேதி தொடங்கிய நிலையில் பரிசீலனை முடிந்து மனு தாக்கல் செய்தவர்கள் வாபஸ் திரும்ப பெறுவது என முடிந்து மொத்தம் 25 வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய விக்னேஷுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக பல்வேறு கருத்து கணிப்புகளும் வெளியாகியிருந்த நிலையில் இன்றைய தினம் வாக்குப்பதிவு தற்போது தொடங்கியிருக்கிறது. சேலம் சிலுவம்பாளையத்தில் உள்ள நெடுங்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அவர்கள் தனது வாக்குப்பதிவை செலுத்துவதற்காக வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு தேர்தலின் போதும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த வாக்குச்சாவடியில் தான் அவர் வாக்களிப்பார். அப்போதும் தனது வாக்குப்பதிவு செலுத்துவதற்காக வரிசையில் காத்திருந்து அவர் வாக்குப்பதிவு செலுத்துவார். அப்போது அங்குள்ள பொதுமக்கள், அதாவது ஏற்கனவே அவர் சொந்த ஊர் என்பதால் அங்குள்ள சொந்த ஊரில் உள்ள வாக்காளர்களும் அங்கு வரிசையில் நிற்பார்கள். அப்போது அவர்களுடன் இன்னும் மேலும் நெருங்கி பேசுவதற்கான ஒரு சில வாய்ப்புகளும் ஏற்படும். அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைய தினம் நெடுங்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் வரிசையில் காத்துக் கொண்டிருக்கிறார். அங்குள்ள பொதுமக்களும் அவரிடம் நலம் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் பொதுச் செயலாளர் அவர்கள் தனது ஜனநாயக கடமை ஆற்றுவதற்காக வந்து அவர் தயார் நிலையில் இருக்கிறார். அவருக்கு முன்னும் சில வாக்காளர்களும் பின்னாடியும் மேலும் பல வாக்காளர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கோடை காலம் என்பதால் காலை முதலே வாக்குப்பதிவு அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா மதிய வேளையில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் காலை முன்னதாகவே வாக்குப்பதிவு செலுத்தி விடலாம் என்ற மனநிலையில் மக்கள் இருக்கின்றனர். அந்த வகையில் பார்க்கும்போது காலை நேரத்தில் வாக்குப்பதிவானது மேலும் விறுவிறுப்பாக நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.